ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்ல பார்த்துட்டு இருக்கிறோம். உண்டபா மற்றும் டான் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் இட்லி கடை திரைப்படம் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடி இருந்தது. அண்ட் இப்போ இந்த திரைப்படம் வந்து ஓடிடிலையும் ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ தனுஷ் நடிச்சு டைரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த படத்துக்கு G.V.பிரகாஷ் வந்து இசையமைச்சிருந்தாரு. இப்போ இந்த படத்துல இருந்து எத்தனை சாமின்ற பாடல் வந்து வீடியோ சாங்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அக்ஷிதா ரங்கநாதன் அவங்களுடைய ரீசெண்ட் ரிலீஸ் ஆன படத்தினுடைய பிடிஎஸ் போட்டோஸை, ஒர்க்கிங் ஸ்டில்ஸை இப்போ இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோஸ் வாங்க பார்க்கலாம். கோவை ஃபிலிம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் DELHI GANESH, POORNIMA, VAIBHAV MURUGESAN இவங்களுடைய நடிப்பில் ஹரிஹரன் மகாதேவனுடைய டைரக்ஷன்ல கிளிஃப் கிறிஸுடைய இசையில வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்க திரைப்படம் தான் YELLOW. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து வாழ்வே போகுதே அப்படின்ற பாடல் வந்து லிரிக்கல் சாங்கா வெளியிட்டிருக்கிறாங்க. மானசா சௌத்ரி இப்போ ரீசெண்டாக அவங்க இந்த வின்டருக்காக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ ஷூட்டுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வெட் டி ஷர்ட்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஸ்ரீகிருஷ்ணா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் டிஜேயுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமான திரைப்படம் தான் உசுரே. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து நவீன் டி கோபால் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த படம் வந்து அஹா ஓடி தளத்தில் ரிலீஸ் ஆயிருக்குன்ற அப்டேட்டை படக்குழு போஸ்ட் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க. ஷாலினி பாண்டே பியூட்டிஃபுல்லான கிரீன் சாட்டன்ல அவங்க ட்ரெஸ்ல எடுத்துட்ட போட்டோஸ் இதோ உங்களுக்காக. ஓம்லே ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் ரிஷப் ஷெட்டி நடிச்சு டைரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் KANTARA-CHAPTER ஒன். அண்ட் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல சூப்பர் ஹிட் வாங்கியிருந்தது. அண்ட் இப்போ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆயிருக்குது. அங்கேயும் அதிகப்படியான வியூஸ்ல போயிட்டு இருக்குது. Manju Warrier as usual cool லுக்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஃபோட்டோ டப்பா ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு.
வேஃபாரா ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் ஓணம் ஃபெஸ்டிவலை முன்னிட்டு வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் வந்து லோகா சாப்டர் ஒன் சந்திரா. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஒரு சூப்பர் ஹீரோயின் அப்படின்ற சப்ஜெக்ட்ல வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல பிளாக் பஸ்டர் ஹிட்னு சொல்லலாம். இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நஸ்லின் மற்றும் கல்யாணி பிரியதர்ஷன் வந்து நடிச்சிருந்தாங்க. படத்தினுடைய டைரக்டர் டாமினிக் அருண். அண்ட் இப்போ இந்த படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு ஜியோ ஹாட்ஸ்டார்ல. திருப்தி திம்ரி அவங்கள இப்போ நியூயார்க் போயிருக்கும் போது அங்கே அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை போஸ்ட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சித்தாரா என்டர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் மாஸ் ஜதாரா திரைப்படம் வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ரவி தேஜா மற்றும் ஸ்ரீலீலா நடிச்சிருந்தாங்க. படத்தை வந்து பானு பகவரப்பு வந்துட்டு டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் படத்தினுடைய ரிலீஸை முன்னிட்டு படக்குழுவினர் சார்பாக போஸ்டர் ரிலீஸ் பண்ணதுல இருந்து எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மக்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. அண்ட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்துட்டு வரவங்களுக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருக்கு அப்படின்னு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. துஷாரா விஜயன் சுவிட்சர்லாந்து வந்து போயிருக்கிறாங்க. அங்கே அவங்க எடுத்துக்கிட்ட டிராவலிங் ட்ரிப்னுடைய ஃபோட்டோஸ்லாம் இப்போ இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக போட்டிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஸ்ரீ கோகுலம் சினிமாஸுடைய தயாரிப்பில் த பெட் டிடெக்டிவ் படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அனுபமா பரமேஸ்வர் மற்றும் ஷெராஃபுதீன் அவங்களுடைய நடிப்பில். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு பிரணீஷ் விஜயன். படத்துக்கு வந்து மியூசிக் வந்து ராஜேஷ் முருகேசன். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் லிஸ்ட்டை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறதா படக்குழுவினர் போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லக்ஷ்மி ராய் ரீசெண்டாக ஒரு இவெண்ட்ல கலந்துக்கும் போது full and full black shimmery ஒர்க்ல க்ரஷ் பேட்டர்ன் பாடி கான்ட்ராஸ்ட்ல எடுத்துற ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
கீதா ஆர்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் ராகுல் ரவீந்திரனுடைய டைரக்ஷன்ல ஹேஷம் அப்துல் வஹாபுடைய இசையில் ராஷ்மிகா மண்டனுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் the girl friend. And இந்த திரைப்படம் நெக்ஸ்ட் வீக்கெண்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இப்போ செவன் டேஸ் டு கோன்ற போஸ்டர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. Sonam Bajwa beautiful black long length salwar சூட்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் என்டர்டைன்மெண்ட் மற்றும் அவா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மதுரம் ஜீவ மிருது பிந்து. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல லால், பசில் ஜோசப் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு ஷம்சு ஜைபா மற்றும் டீம். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ராஷ்மிகா மண்டனா ரீசெண்டாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுரஸ்கி அவங்களுடைய ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியான பியூட்டிஃபுல் ஹெவி ஒர்க் இருக்கக்கூடிய டைமண்ட் ஒர்க்கில் நெக் சோக்கர் பேட்டர்னில் அவங்க வந்து நெக்லஸ் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கு ரொம்பவே எக்ஸலண்ட்டான காம்பினேஷனில் சில்வர் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா wing pattern silver metallic top with கீழே வந்து பார்த்தீங்கன்னா லாங் ஸ்லிட் பிளாக்கோட இருக்கக்கூடிய பாடி கான்ட்ராஸ்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். சாந்தி டாக்கிஸ்னுடைய தயாரிப்பில் போடி கே ராஜ்குமாருடைய டைரக்ஷன்ல சியான் விக்ரமுடைய நடிப்பில் அடுத்த படத்தினுடைய அப்டேட் வெளிவந்திருக்குது. அண்ட் இந்த திரைப்படம் சியான் விக்ரமுடைய அறுபத்தி மூன்றாவது திரைப்படம். ஸோ அதனால இப்போதைக்கு டெம்பரவரியா சியான் சிக்ஸ்டி த்ரீன்ற அப்டேட்டோட படக்குழுவினர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் படத்தினுடைய காஸ்ட் அண்ட் க்ரூ பற்றின அப்டேட் வெளி வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.